இதுதாங்க கொல்லங்கொண்டான் ஜமீன் அரண்மனை. Virudhunagar மாவட்டம் Rajapalayam பக்கத்தில் இருக்குது. பிற்கால பாண்டியர்கள் காலத்துல இருந்து இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச வரைக்கும் இந்த பகுதியை ஆட்சி செஞ்ச வம்சம் இவங்க தான். இப்போ இருக்கிற இந்த அரண்மனையை கட்டி 200 வருஷம் ஆச்சு. இதுதான் முகப்பு பகுதி. வெயிலையும் மழையையும் தாங்கி இந்த மரத்தூண் சிற்பங்கள் இன்னும் அப்படியே இருக்கு பாருங்க. விதவிதமான பறவையோட சிற்பங்கள் முகப்பு பகுதியில் இருக்கிற தூண்கள்லையும் உத்திரங்கள்லையும் பார்க்க முடியுது. ரொம்பவே நுணுக்கமான ஒரு வேலைப்பாடு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வடிவத்தில் இருக்கு பாருங்க. இந்த முகப்பை தாண்டி அரண்மனைக்குள்ளே போனால் அடுத்ததாக தர்பார் மண்டபத்தை பார்க்கலாம். இந்த தர்பார் மண்டபத்தில் செயற்கையாக எந்த விளக்குகளும் அமைக்காம இயற்கை வெளிச்சத்திலேயே எவ்வளவு பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. இவ்வளவு வெளிச்சமும் தர்பார் மண்டபத்துக்கு மேலே இருக்கிற இந்த மாடம் போன்ற அமைப்பு வழியாக தான் உள்ளே வருது. இதுக்கப்புறமா அரண்மனையோட வசிப்பிட பகுதி. இங்கே இதுக்கு முன்னாடி ஆட்சி செய்தவங்களோட படங்கள் இருக்குது. அதை தவிர பெரிய பெரிய மரத்தூண்கள் பார்க்க முடியுது. ரொம்பவே அழகான அரண்மனை. நீங்கள் இந்த வழியாக வந்தீங்க அப்படின்னா அனுமதி வாங்கிட்டு உள்ளே போய் பார்க்கலாம். மீண்டும் ஒரு பயணத்தில் சந்திக்கலாம். நன்றி.